Thank you, thank you very much.
வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் மரியாதைக்குரிய எங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அண்ணன் செம்புமூர்த்தி அண்ணனுக்கு வணக்கம், ராஜா அண்ணனுக்கு வணக்கம். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாக உங்களை தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன். மே பதினாறு வரைக்கும். நேற்று கூட நைட்டு உங்கள்கிட்ட பேசினேன் இல்லைண்ணே, இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்ககிட்ட பேசுவேனே. ஹாய் அண்ணே, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ராஜா அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே, நீங்கள் இங்கே வந்ததுக்கு. இன்னைக்கு என்னோடய படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வெளியிட்டு இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கு நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷம். எத்தனை மேடை இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணன் வெற்றிமாறன் மட்டும்தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் இதை மீறி நான் வேறு எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு லைஃப் ஒன்று இருந்துச்சு. கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குநரும் என்னை நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்காருன்னா அவர் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, அது சாதாரண நம்பிக்கை இல்லை. அவர் கூப்பிட்டாருன்னா எல்லாரும் அவருக்கு ரெடியாக இருக்கிறப்ப என் மேலே நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து என்னை வச்சிருக்கிறப்ப, அது அந்த ஏவி நான் இப்போ தான் பார்க்குறேன். மதியம் என்கிட்ட கேட்டேன், அதை காட்டவே மாட்டேன்ட்டார். இல்லை நீங்கள் அங்கே வந்து பாருங்க, அந்த அங்கே வந்து பாருங்கன்ட்டாரு. உட்காந்து பார்க்கப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷங்கண்ணே. அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே. கடவுள் புண்ணியத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அங்கங்கே எங்கிட்ட ஓடி ஏதோ படத்தை கடந்து ஏதோ பெயிண்ட் அடிச்சு அடிச்சு கடிச்சு பிடிச்சி எங்கிட்ட வந்துட்டேன். வந்து சக்திக்கு மீறி சம்பாரிச்சிட்டோம்னே சினிமா மூலமாக போதும்ண்ணே. இதுக்கு மேலே நீ என்ன எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போதும்ண்ணே. பணத்தை நான் அதிகமாக சம்பாதிக்க அவசியமே இல்லைண்ணே. அதனால் அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ணுற அளவுக்கு என்னை இந்த கலைத்தா இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேனே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. எல்ரெட் குமார் அண்ணே, அண்ணன் சொல்கிறான் வெற்றிமாறன் சொன்ன மாதிரி அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசனா அதை அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனக்கெட்டாரு, எவ்வளோ தூரத்துக்கும் போவார். இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கடணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னார். பட் எனக்கு எதுவுமே தெரியல. சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே, அதை விடக்கூடாதுண்ணே, அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விடக்கூடாதுண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆயிருக்கும். சரி எப்படியோ படத்துக்குள்ள கொண்டு வராருல, அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே அவருக்கு பிடிச்ச அதை அதை விடவே மாட்டார். இந்த ஏவிக்கு அவ்வளோ மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் இதான் நியாயமும் கூட. ஒரு விடுதலைங்கிற படத்து மூலமா வந்து இவ்வளவு பெரிய எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்க படத்துக்குள்ள வந்து நிற்கிறேன், இதுதானே எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருப்பி உங்ககிட்டே வந்து நான் நிற்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்கண்ணே. அதுக்கும் வெற்றி என்ன காரணம் என்னன்னா, விடுதலைக்கு அப்புறம் கருடனும் அதுவும் எனக்கு வெற்றிமாறன் மூலமாக அவரோட பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு. அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
எதுவாக இப்போ நான் பண்ணிட்டு இருக்க மாமனும் கூட ஆஹ் அந்த கதையை போய் நான் அண்ணங்கிட்ட சும்மா எப்பயுமே சொல்லுவேன். சொல்கிறப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லா இருக்கு, இன்னைக்குள்ள சூழலுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி ஒரு கதை கண்டிப்பாக தேவை, எல்லாத்துக்கும் பிடிக்கும், சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்கிட்ட சொல்லி, இயக்குனர் பாண்டி பிரசாந்த் பாண்டியத்தை சொல்லி அ- அ- அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நான் எப்பவுமே அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹ்.